Hello guys, welcome back to our channel. This is RAESHAA here. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பர் ஆன ஒரு Breakfast recipe இல்லை ஒரு ஸ்நாக் ரெசிபின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு உப்புமா பிடிக்கவே பிடிக்காதுன்னா இந்த ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதுக்கப்புறம் because we gonna make some aval upma. எல்லாமே ரொம்ப உதிரி உதிரியாக ரொம்ப Tasty யாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. And before that, do not forget to like, share, subscribe to our account. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ரெகுலராக வரும். And yeah, so let's get started.
இந்த ரெசிபிக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு கப் அவல் ஆட் பண்ணிக்கோங்க. அவல் சேர்த்ததுக்கப்புறம் இதோட ரெண்டு பெரிய கப் சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து அவல் மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அவல் பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே நீங்கள் வச்சுருங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வாட்டர்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி அது நல்லா ப்ராப்பராக குக் ஆகிரும். ஸோ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு மட்டும் தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் காணாமே போயிடுச்சு. ஃபுல்லாக எல்லாம் அப்சர்வ் ஆகி இப்போ அவலோட சைஸும் நல்லா டெவலப் ஆகி நல்லா குக் ஆகிருச்சு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்சர் இருக்கும். இப்போது இதை நீங்கள் தண்ணியை எடுத்து வாட்டரை ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது உப்புமா செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதோட ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஃபைனாக ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். இதோட ஒரு பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இன்னும் ரெண்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நார்மல் ஸ்பைஸ் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதோட நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைனா அந்த கடலைப்பருப்பு கருப்பாயிரும். ஸோ நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு டாஸ் பண்ணிக்கிட்டே இருங்க.
இப்போ இதோட நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உரிச்ச கடலை வச்சுருக்கேன். இது வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி அந்த பீலில் எடுத்துகிட்டு இதில் போட்டுக்கிறேன். இப்போ இதில் ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கடலைப்பருப்போட கலர் லைட்டாக ப்ரௌன் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜே நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. மெயினாக இந்த ரெசிபிக்கு நம்ம வந்து ஆனியன் நல்லா ஃபைனாக சாப் பண்ணிங்கன்னா சாப்பிடும்போது வாயில மாட்டாது, ரொம்ப ஃபைனாக போயிடும். ஸோ அது வந்து இதோட டேஸ்ட் இன்னும் பெட்டராக கொடுக்கும் அண்ட் ஈவனாக நல்லா உங்களுக்கு வந்து குக் ஆகும். ஸோ வெங்காயம் வந்து லைட் டிரான்ஸ்பரண்ட் ஷேடு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ கொஞ்சமாக சேர்த்தா போதும், ஏன்னா நம்ம வந்து அவல் ஊற வைக்கும் போதே லைட்டாக சேர்த்துட்டோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதோட ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து இதோட குக் பண்ணி வச்சுருக்க அவலை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அவல் வந்து தண்ணியெல்லாம் ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சுருக்க அவல். ஸோ எல்லாமே உதிரி உதிரியாக இருக்கும். ஸோ இதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நீங்கள் ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நீங்கள் மீடியம் ஃப்ளேமுக்குலேருந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். ஸோ இப்போ லைட்டாக அதில் கொஞ்சம் மாய்ஸ்சர் கண்டென்ட் இருக்கும். இப்போ வந்து அந்த ஹீட்லேயே வந்து எல்லாமே அந்த தண்ணியெல்லாம் எடுத்துரும். ஸோ நம்ம டர்மரிக் பவுடர்லாம் போட்டுருக்கனால எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இந்த ஒரு பர்ஃபெக்ட் எல்லோ ஷேட் வந்துடும். இப்போ இதோட லெமன் சேர்த்துக்கலாம். ஹாஃப் லெமன் எடுத்திருக்கேன். சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் வந்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. லெமனோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணால் உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ உப்பு காரம் கரெக்டாக இருக்கும் அந்த டேஸ்ட்டுக்கு. ஸோ லெமனோட சேர்த்துட்டு நீங்கள் லைட்டாக இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதோட நம்ம சிலாண்ட்ரோ சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி.
கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறம் வேகமாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. உங்களுக்கு இல்லைனா அந்த தண்ணியெல்லாம் அது ஃபுல்லாக அப்சர்வ் ஆகி உங்களுக்கு ரொம்ப ட்ரை அவுட் ஆயிரும். ஸோ இது வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும், சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் ஸ்நாக்ஸ்க்கு அப்படி இல்லைன்னா நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்க்கு நார்மல் உப்புமா செய்கிறதுக்கு பதில் இது செய்யலாம். ரொம்ப ஈஸி அண்ட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
I hope you like this video. If you like this video, do not forget to like, share, subscribe to our account. And yeah, so that's all about today's video, and I'll see you on the next one. Bye bye.